அனைவருக்கும் அன்பான வணக்கம். போகி பண்டிகை அன்று நம் வீட்டு தெய்வத்தை அழைக்கும் முறை, போகி அன்று என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, வீடியோ முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம தெய்வீக ஆற்றல் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. போகி பண்டிகை அப்படின்னாலே நம் நினைவுக்கு வருவது பழையன கழிதலும் புதியன புகுதலும், இதுதான் நமக்கு நினைவுக்கு வரும். வீட்டில் உள்ள தேவையற்ற பொருட்களை எரித்து மனதில் உள்ள தீய குணங்களை நீக்கி புது வாழ்வை தொடங்குவது தான் இதனுடைய நோக்கம். இன்றும் கிராமங்களில் பொங்கல் வருவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பாகவே வீட்டை சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. வீட்டில் ஒட்டடை அடித்து செவுத்துக்கு சுண்ணாம்பு அடிக்கிறது, பரணையில் உள்ள பாத்திரங்கள்லாம் எடுத்து வைத்து பாத்திரத்தை விளக்கி அதை கழுவி தொடச்சி வைக்கிறது, இந்த மாதிரி வீட்டை வந்து ஒரு மாதத்திற்கு முன்பாகவே சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. தேவையற்ற பொருட்கள்லாம் நிறைய இருக்கும், பிளாஸ்டிக் பொருட்கள், பேப்பரு, மரச்சாமான்கள் அதெல்லாம் சுத்தப்படுத்தி அப்புறப்படுத்திடுவாங்க. இதெல்லாம் வந்து போகிக்கு முன்னாடியே செஞ்சிருவாங்க. கிராமங்களில் சுவருக்கு சுண்ணாம்படிப்பது, அதுக்கு பார்ட்ரு கொடுப்பது, இந்த செம்மண்ணை வந்து கரைச்சி அதில் பார்ட்ரு கொடுப்பாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போல்லாம் அந்தளவுக்கு இல்லை, ஒரு சில வீட்டில் வந்து இந்த மாதிரி செய்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப புதுமையாக இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. போகி பண்டிகை முன்னாடியே நம்ம தேவையற்ற பொருட்களை எல்லாமே அப்புறப்படுத்திடுவோம். சில பொருட்களை எடுத்து ஓரமாக வச்சுருப்போம். ஏன்னா போகி அன்னைக்கு நம்ம வீட்டு வாசலில் அந்த பொருட்களை கொளுத்தணும் அப்படின்றதுக்காக. போகி பண்டிகை அன்னைக்கு காலையிலே எழுந்து நம்ம வீட்டு வாசலில் தண்ணீர் தெளித்துட்டு வீட்டுக்கு முன்னாடி ஏதாவது சின்ன சின்ன துணிகள், தேவையில்லாத துணிகள் இருந்தால் அதை மட்டும் போட்டு அன்றைய தினத்தில் எரிக்கணும். தேவையில்லாத டயர் இந்த மாதிரி பொருட்களை எரிக்காமல் வீட்டில் தேவையற்ற பொருட்கள் கொஞ்சம் எரிப்பதற்காக எடுத்து வச்சுருப்போம். அந்த பொருட்களை போட்டு அன்றைய தினத்தில் போகி பண்டிகை அன்னைக்கு எரிக்கணும். அதை மட்டும் எரிக்கணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. நம்ம மனதில் உள்ள தீய குணங்களை நீக்கி புது வாழ்வை தொடங்குவதே இதனுடைய நோக்கம். போகி பண்டிகை அப்படின்னாலே நம்ம மனதில் உள்ள தீய எண்ணங்களை நீக்கி நம் புது மனிதனாக உருவெடுக்க வேண்டும். அன்றைய தினத்துல இந்திரனை கும்பிடணும். நல்ல மழை வேண்டும், விளைச்சல் அமோகமாக இருக்கணும், விவசாயம் செழித்து நல்லா வளரணும், செழிப்படையணும் அப்படின்னு சொல்லி இந்திர பகவானை வேண்டணும். இந்திர பகவானை ஏன் அன்னைக்கு வேண்டுறோம் அப்படின்னா, வருடம் முழுவதும் விவசாயம் செய்து அறுவடை செய்ய போகின்ற நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா தை மாதத்தில் தை மாதம் அறுவடை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அந்த அறுவடை முழுமையாக வளர்ச்சி அடைந்து அமோகமாக இருக்கும். அப்போது நம்ம இந்திர பகவானுக்கு நன்றி சொல்லும் விதமாக தான் அன்றைய தினத்தில் அறுவடை செய்வதற்கு முன்பாகவே இந்திர பகவானை வழிபடணும் அப்படின்ட்டு சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. பழைய பொருட்களை எல்லாமே எரித்து முடித்த பிறகு வாசலை நல்லா சுத்தமாக கூட்டி சாணம் தெளித்து அல்லது மஞ்சள் தண்ணீர் தெளித்து அதன் பிறகு கோலம் போடணும். மா கோலம், வண்ண வண்ண கலர்களால் கோலம் போட்டு அன்றைய தினத்தில் நம்ம வீட்டு தெய்வத்தை வீட்டுக்கு அழைக்கணும். போகி பண்டிகை அன்னைக்கு நம்ம மனதில் உள்ள தீய எண்ணங்கள், கவலை, துன்பங்கள் அனைத்தையும் வெளியில தூக்கி எறிஞ்சிடணும். அடுத்து புது பொலிவுடன் நம்ம வீட்டுக்கு வரவேற்கணும். மகிழ்ச்சி, சந்தோஷம், செழிப்பு, வளர்ச்சி இது எல்லாமே திரும்ப நம்ம வீட்டுக்கு புது பொலிவுடன் வரவேற்கக்கூடிய நாள் தான் போகி பண்டிகை திருநாள். போகி பண்டிகை கொண்டாடுவதற்கான காரணத்தை பார்த்துட்டோம். இப்போ போகி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா, போகி பண்டிகை பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை வருகிறது. மார்கழி மாதத்திற்கு முப்பதாம் தேதி அன்று சர்வ ஏகாதசி விரதமும் வருகிறது. நல்ல நேரம் அப்படின்னு அன்னைக்கு பார்த்தோம்னா காலையில் ஏழரையிலிருந்து பத்தரை வரைக்கும் இருக்குது. மாலையில் நாலரையிலிருந்து அஞ்சரை வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம வீட்டுக்கு தெய்வத்தை உள்ளே அழைக்கணும். போகி அன்றைக்கு மதியான வேளையிலே ஒரு சில வீடுகளில் படைச்சிருவாங்க. ஒரு சில வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா மாலை வேளையில தான் படைப்பாங்க. போகி பண்டிகை எங்கள் ஊர் வழக்கப்படி கொண்டாடுறத நான் சொல்கிறேன். போகி அன்று வீட்டுக்கு அம்மனை வரவழைப்போம். அன்னைக்கு காலையிலே எழுந்து குளிச்சுட்டு வண்ண கலர் பொடிகளால் கோலம் போட்டு கோலத்தின் நடுவில் கொஞ்சம் சாணம் வைத்து சாணத்தில் பரங்கி பூ ஒன்று வச்சுருவோம். வச்சுட்டு வீட்டுக்கு நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் விளக்கேற்றி வைத்து அன்றைய தினத்தில் காலை வேலையை முடிச்சிருவோம். அதன் பிறகு நம்ம வீட்டில் அம்மனை வரவழைக்கணும். அம்மனை வரவழைப்பதற்கு மாவிலை தோரணம், வேப்பிலை தோரணம் கட்டி வீட்டு நிலைவாசலை கட்டிடுவோம். அதன் பிறகு பச்சரிசியில் சாதம் குழைய குழைய பொங்கணும். பொங்கி பருப்பு வச்சு சாம்பார், ரசம், பொரியல் எல்லாமே செய்வாங்க. அன்றைய தினம் கருவாடு, கத்தரிக்காய், மொச்சக்கொட்டை இதெல்லாம் போட்டு புளிக்குழம்பு மாதிரி வைப்பாங்க. தட்டைப்பயிறு, சுண்டல் இதெல்லாம் அவிச்சு வச்சிருவாங்க. அம்மனுக்கு பிடித்த துள்ளு மாவு அடுத்தது ரெடி பண்ணணும். பச்சரிசி மாவில் துள்ளு மாவு இடித்து வெல்லம் கலந்து வேர்க்கடலையை வறுத்து அதை நுணுக்கி இந்த மாவோட கலந்து வச்சுக்கணும். பொருட்களை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பூஜை அறையில் போயிட்டு பூஜை சாமான் எல்லாம் சரி பண்ணி வச்சுட்டு பூவெல்லாம் வச்சு முடித்த பிறகு நுனி வாழை இலையை விரித்து போட்டு அந்த வாழை இலையில் பச்சரிசி நிரப்பி பச்சரிசிக்கு மேலே ஒரு பித்தளை சொம்பு வைத்து சொம்பு நிறைய கலசத்தில் தண்ணீர் ஊற்றி மாவிலை, வேப்பிலை இந்த பொருளை அந்த ஒரு கொத்தா மாவிலை வேப்பிலையை கொத்தா அந்த தண்ணிக்குள்ளே வச்சுட்டு மஞ்சள் தூள், ஜவ்வாது கொஞ்சமாக ஒரு கற்பூரம் இந்த பொருளை வந்து அந்த தண்ணிக்குள்ளே போட்டுறணும். மேலே ஒரு கலசத்து மேலே ஒரு தேங்காய் நல்லா கழுவி சுத்தம் படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து அந்த தேங்காவை அந்த மாவிலை வேப்பிலை மேலே வச்சிடணும். அடுத்து நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கோமோ, அஞ்சு பேர், ஏழு பேர், எத்தனை பேர் இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கயிறு, மஞ்சள் கயிறு கட்டணும். அதற்கு வெள்ளை கலர் நூலில் மஞ்சள் தடவி ஏழு பேர் அஞ்சு பேருன்னு கணக்காக கட் பண்ணி kalasam ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய கலசத்து மேலே அந்த கயிறை அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு அடுத்து படையல் போடணும். இலை போட்டு என்னென்ன பொருட்கள்லாம் செய்து வச்சுருக்கோமோ அந்த பொருட்கள்லாம் வைத்து வெத்தலை பாக்கு பழங்கள் இதெல்லாம் வைத்து பணம் வைத்து நம்ம அன்றைய தினத்தில் வழிபாடு செய்யணும். படையல் போட்டுட்டு விளக்கு ஏற்றி வைத்து மனதார அம்மனையும் குலதெய்வத்தையும் வேண்டிக்கணும். உங்களுக்கு வழக்கப்படி என்ன முறையோ அதுபடி நீங்கள் செஞ்சு அன்றைய தினத்தில் வீட்டு தெய்வத்தை வரவழைக்கலாம். எங்கள் ஊர் வழக்கப்படி இப்படி தான் செஞ்சு படைச்சிட்டு அம்மனை வேண்டிக்கிட்டு அந்த கயிறை சாப்பிட்டு முடித்த பிறகு அந்த கயிறை ஆளுக்கு ஒன்றா எடுத்து கட்டிப்போம். இது வந்து மதியான வேளையில் வழிபாடு செய்யக்கூடிய வழிமுறை. அதே மாதிரி மாலை வேளையில் எப்படி வழிபாடு செய்வாங்க அப்படின்னா, ஒரு சில வீடுகளில் ஆடு மாடு இதெல்லாம் ஓட்டிக்கிட்டு மேய்க்கிறதுக்கு வயலுக்கு போயிடுவாங்க. அவங்க மாலை வேளையில் தான் வருவாங்க. அதாவது மாலை வேளையில் ஏன் படைக்கிறாங்க அப்படின்னா, மாலையில் ஆடு மாடு வரும்போது நம் வீட்டுக்கு தெய்வங்கள் வருமா, செல்வ செழிப்பு உண்டாகுமா. நாலரை மணியில இருந்து ஐந்தரை மணிக்குள்ளே அவங்க ரெடி பண்ணி வச்சு அந்த பொருட்களை எல்லாம் வைத்து ஆடு மாடை நிற்க வைத்து அவங்க வழிபாடு செய்வாங்க. செல்வ செழிப்பு வருவதற்காகவே மாலை வேளையில் வழிபாடு செய்வாங்களாம். பழையன கழிதலும் புதியன புகுதலும். அதனால தான் அன்றைய தினத்தில் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்தால் வீட்டுக்கு செல்வமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். அம்மனை அன்றைய தினம் இப்படி தான் வீட்டுக்கு வரவழைப்பாங்க. நம்ம வீட்டு தெய்வமாக இருந்தாலும் குலதெய்வமாக இருந்தாலும் அம்மனாக இருந்தாலும் நம்ம வீட்டில் இப்படி வரவேற்றோம் அப்படின்னா நம்ம வீட்டில் எப்பொழுதுமே நிரந்தரமாக இருப்பாங்க. அம்மனை வரவேற்று செல்வ செழிப்பு உண்டாகணும், எங்கள் வீட்டில் ஆடு மாடு நல்லா பெருகணும், அதன் மூலம் எங்களுக்கு வருமானம் கிடைக்கணும் அப்படின்லாம் சொல்லி வேண்டிக்கிட்டு அன்றைய தினத்தில் போகி கொண்டாடுவாங்க. போகி பண்டிகை அன்னைக்கு விரதம் இருந்து வழிபட முடியாவிட்டாலும் அன்றைய தினத்தில் கலச சொம்பு அமைத்து வீட்டிற்கு வீட்டு தெய்வத்தை அழைக்க வேண்டும், அம்மனை அழைக்க வேண்டும், குலதெய்வத்தை அழைக்க வேண்டும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்க. அன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். போகி பண்டிகை முதல் நம் வீட்டில் செல்வமும் வளமும் பணமும் பெருகும், மகிழ்ச்சி எப்பொழுதுமே நிலைத்திருக்கும். அனைவரும் போகி பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.